வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சாய்பாபாவினுடைய மறைமுக போதனைகளை தான் பார்க்க போகிறோம். நீங்கள் அறிந்த உண்மைகளும் நீங்கள் அறியாத உண்மைகளும் இந்த பதிவில் அடங்கியிருக்கு. பதிவை முழுமையாக கேட்கறதன் மூலமாக வாழ்க்கையில் எளிமையாக சுலபமாக முன்னேறக்கூடிய வழிவகைகள் நிச்சயமாக சொல்லப்படும். சாய்பாபா எளிமையான வாழ்க்கையை கடைபிடிச்சு அன்பு, கருணை, பொறுமை இவற்றை எல்லாம் நமக்கு போதிச்சிருக்காரு. சிலருக்கு மட்டுமே அவர் கூறக்கூடிய அந்த ரகசியமான சில முக்கியமான போதனைகள் புரிய வரும். சாய்பாபா சொல்றாரு, உன் நம்பிக்கை உறுதியா இருந்தா நான் உன்னை காப்பாற்றுவேன்னு. கஷ்டங்கள் எவ்வளவுதான் வந்தாலும் பொறுமையா இருக்கணும்னு, பொறுமை வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கும்னு சொல்றாரு. அனைத்து உயிர்களையும் அன்போட நடத்தணும். அன்பு பிரதானமா உங்களிடத்துல இருந்தா இறைவன் கிட்ட அந்த அன்பு உங்களிடம் நிச்சயமா ஈர்த்து செல் கொண்டு செல்லப்படும்னு சொல்றாரு. பாபாவினுடைய எளிமையான வார்த்தைகள்ல மிக அற்புதமான ரகசியங்கள்லாம் அடங்கி இருக்கு. நம்பிக்கை, பொறுமைங்கிற இந்த இரண்டு விஷயத்துல ஏராளமான ரகசியங்கள் அடங்கி இருக்கு. வாழ்க்கையில இத கடைபிடிக்கிறதன் மூலமா நம்மளுடைய எந்த இலக்காக இருந்தாலும் சுலபமா அடைய முடியுங்கிற ரகசியம் இந்த விஷயத்துல இருக்கு. அன்பையும் கருணையையும் அதன் கூடவே கொண்டு செல்லும் பொழுது எல்லையற்ற எண்ணிலடங்காத இன்பத்தை நம்ம வாழ்க்கை நிச்சயமா பெறும். இது எல்லாம் நீங்கள் அறிந்த போதனைகள் தான். ஆனா அதை சரிவர எப்பயுமே பின்பற்றுறோமான்னு கேட்டா அது சில நேரங்கள்ல கேள்விக்குறியா ஆயிடுது. நம்ம நினைச்சது நடக்கும் பொழுதும் நம்ம கேட்டது சுலபமா கிடைக்கும் பொழுதும் இதை பின்பற்றுறது எளிமையா இருக்கு. ஆனா சில நேரங்கள்ல நம்ம பாபாவின் முன்னாடி வைக்கிற அந்த ஆசைகள், விருப்பங்கள், கோரிக்கைகள் நிறைவேறாம போகும் பொழுது அந்த நம்பிக்கையையும் பொறுமையையும் இழக்கக்கூடிய சூழ்நிலை தானாக உருவாகுது. அந்த சூழ்நிலைகள் யார் ஒருவரிடத்துல உருவாகாம இருக்கோ அவருதான் பாபாவிடம் பூரணமா சரணாகதி அடைந்தவர்கள். எல்லா சூழ்நிலையிலும் இந்த அன்பையும் கருணையையும் நம்பிக்கையையும் பொறுமையையும் நம்மளுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே கடைபிடித்து கொண்டு இருப்போமேயானால் நாம் பாபாவிடம் பரிபூரணமாக சரணடைந்தவர்களாக கருதப்படுகின்றோம். பாபா நமக்கு அப்படி என்னதான் செய்கிறாரு அப்படிங்கிற கேள்வியை எழுப்பாம நமக்கு நடந்துகிட்டு இருக்க ஒவ்வொரு நிகழ்வுகளும் பாபாவால ஆசிர்வதித்து கொடுக்கப்பட்ட நிஜங்கள்னு நம்ப ஆரம்பிச்சா பாபாவின் மேலே இருக்கிற நம்பிக்கை ஒரு துளி கூட எப்பொழுதும் குறையாமல் இருக்கும். ஒரு விஷயம் கிடைக்கணும்னு நினச்சிட்டோம்னா அது கிடைக்கிறதுக்கு எவ்வளவு கால தாமதம் ஆனாலும் பொறுமையை கடைபிடிக்கணுங்கிறது தான் விதி. பொறுமையை இழக்கும் பொழுது நம்மளுடைய செயல்கள் தானாக நிதானத்தை இழக்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுது.
எங்க நம்பிக்கையை இழக்கின்றோமோ அந்த இடத்தில் அவநம்பிக்கை தோன்றி அந்த செயலானது வீணாக்கப்படுகின்றது, அந்த முயற்சியானது வீணாக்கப்படுகின்றது. எந்த ஒரு முயற்சியில் நம்பிக்கை பொறுமை இருக்கின்றதோ, அதனுடன் அன்பும் கருணையும் உடன் சென்று வருகின்றதோ அந்த விஷயம் நிச்சயமா வெற்றியை தான் பெறும். இதுதான் பாபாவினுடைய மறை போதனை. அறிந்த உண்மையினாலும் அதை கடைபிடிக்க தவறும் பொழுது அந்த வெற்றியை பெறுவது என்பது கேள்விக்குறியாகுது. இனிமேல் வெற்றியை முழுவதுமா பெறணும்னா இவற்றை எல்லாம் கடைபிடித்தே ஆகணுங்கிற குறிக்கோளோட நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையை நாம கொண்டு செல்லணும். பாபாவை எந்த அளவுக்கு நேசித்து அவருடைய போதனைகளை நாம் கடைபிடிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய விருப்பங்கள் தானாக நிறைவேறக்கூடும். நல்லதே நடக்கும்.